Friends, welcome to Information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழகமே ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய +2 மாணவர்களுக்கான தேர்வு முடிவுகள் வந்து நாளை வந்து வெளியிடுறாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அஃபிஷியலாக வந்து பார்த்திங்கன்னா பள்ளிக்கல்வித்துறை சார்பாக அந்த ரிசல்ட் வெப்சைட்லேருந்து அஃபிஷியல் வெப் அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, HSE +2 result is expected on Monday 6th May 2024 at 9:30 AM அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நாளை காலையில் வந்து பார்த்தீங்கன்னா திட்டமிட்டபடி 9:30 மணிக்கு காலையில் வந்து இந்த ரிசல்ட் வந்து வெளியாகும் அப்படின்ற அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ ரிசல்ட் சம்மந்தமான அடுத்தடுத்த அப்டேட் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. மேலும் உங்களுக்கு எப்படிலாம் ரிசல்ட் பார்க்கணும், ரிசல்ட் எந்தெந்த லிங்க்லலாம் வெளியிடுவாங்க, ஸோ இது சம்மந்தமான தகவல் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த வெப்சைட்டில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துருக்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி.